வணக்கம். மூணாறில் தொடர் மழையையும் பொருட்படுத்தாமல் உற்சாகமாக நடைபெற்ற தீபாவளி கொண்டாட்டங்கள். தொடர்ந்த மழை பாதிப்புகளையும் பொருட்படுத்தாமல் தீப ஒளியின் திருநாள் தீபாவளி மூணாறு மற்றும் அதன் சுற்றியுள்ள தேயிலை தோட்ட பகுதிகளில் உள்ள மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், பொதுமக்கள், குழந்தைகள் என அனைவரும் புத்தாடை அணிந்து பலவிதமான இனிப்புகள் தயாரித்து முன்னோர்களுக்கு அர்ப்பணம் செய்து வழிபட்டனர். இந்த பகுதி மக்களின் பாரம்பரியத்தை வெளிப்படுத்துகிறது. மாலை நேரத்தில் அரசின் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றி பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தினர். வீடுகளின் முன்பாக விளக்குகள் ஏற்றி தீப ஒளியால் ஒளிர்ந்த வீதிகள் பண்டிகை ஆனந்தத்தை மேலும் அதிகரித்தன. அதேபோல் சுற்றுலா பயணிகளும் தாங்கள் தங்கியிருந்த நட்சத்திர விடுதிகளில் விளக்குகளை ஏற்றி தீபாவளி உற்சாகத்தில் கலந்து கொண்டனர். மூணாறு நகரம் மற்றும் எஸ்டேட் பகுதிகளில் உள்ள வீடுகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் கடைகள் எல்லாம் ஒளியால் அலங்கரிக்கப்பட்டு தீப ஒளி திருநாளின் பெருமையை மிக அழகாக காட்டின. இந்த ஆண்டு மூணாறில் தீபாவளி இயற்கையின் சூழலையும் இணைத்து மக்களின் ஒற்றுமையையும் ஆனந்தத்தையும் வெளிப்படுத்திய வண்ணம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மூணாறில் உள்ள கிளப் மஹிந்திரா போன்ற நட்சத்திர விடுதிகளில் விளையாட்டுப் போட்டிகளும் நடன நாட்டியமும் மேஜிக் ஷோவும் நடைபெற்றது. இந்தியா முழுவதும் இருந்து வந்துள்ள சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு உற்சாகமாக கொண்டாடினர். Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.